கேசவா என்ற நாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்று தான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி தலத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடி அருளி உள்ளார். கேசவ நாமத்தை விளக்கும் ஒரு முக்கிய சரித்திரம் கஜேந்திர மோக்ஷமாகும். இந்திரத்யும்னன் என்ற பாண்டிய மன்னன் சிறந்த விஷ்ணு பக்தனாவான். அவன் அகஸ்திய மகரிஷியின் சாபத்தால் அடுத்த பிறவியில் யானையாக பிறந்தான். ஒரு நாள் அந்த யானை பொய்கையில் நீராடும் பொழுது ஒரு முதலை அந்த யானையின் காலை பிடித்தது. ஆயிரம் வருடங்கள் போராடிய பிறகு தனது முற்பிறவி பயனால் பகவானை துதித்து அவரும் கருட வாகனத்தில் எழுந்தருளி முதலையை கொன்று.